ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகன் கோயில் பழமையானதா இல்லை மலை மேலே இருக்கிற சிக்கந்தர் தர்கா அது பழமையானதாக தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஆதாரத்தை அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முருகன் கோயிலை பற்றி பார்க்கலாம். இதை நம்ம ஆன்மீக அடிப்படையில் பார்க்கும்போது கந்த புராணத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு தேவேந்திரனோட மகளை கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒரு இடம் தேர்வு பண்ணுறாங்க. அந்த இடம் தான் திருப்பரங்குன்றம்னு கந்த புராணத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. கந்த புராணம் என்பது புராணத்தில் மொத்தம் பதினெட்டு புராணம் இருக்குது. அதில் முக்கியமான புராணம் கந்த புராணம். இது எப்போ இயற்றப்பட்டதுன்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இது இயற்றப்பட்டது. வரலாறு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் எப்போ கட்டப்பட்டது பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோயில் தான் இந்த திருப்பரங்குன்றம் கோயில். அதன் பின்பு ஆட்சிக்கு வந்த பதினாறாம் நூற்றாண்டில் மதுரையை ஆண்ட நாயக்க மன்னர்களால் இது மறுபடியும் எடுத்து கட்டப்பட்டு திரும்ப அவங்க ஸ்டைலில் தூண்கள் சிலைகள்லாம் அமைக்கப்பட்டு கொண்டு வந்தது. இதுதான் இந்த கோயிலோட வரலாறும் ஆன்மீக வரலாறும். இப்போ திருப்பரங்குன்றம் மலை மேல் இருக்கும் சிக்கந்தர் தர்கா அதனுடைய வரலாற்றை பார்க்கலாம். இப்போ தர்கா வழிபாடு எப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்துக்களை எப்படி வாழ்ந்து மறைந்தவங்கள வழிபடுறோமோ, சித்தரை வழிபடுறோமோ, அதே போல தான் அங்கேயும் வாழ்ந்து மறைந்தவங்கள வழிபடுறவங்க தான் தர்கான்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த தர்கா அமைஞ்சது எப்போ நம்ம நெட்டில் பார்த்தீங்கன்னா சரியான ஆதாரம் கிடைக்கல. ஆனால் விக்கிபீடியாவில் பார்க்க சில பதினாலாம் நூற்றாண்டுன்னு பதிவு பண்ணியிருக்கு. விக்கிபீடியா பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ நம்மளும் போய் பதிவு பண்ணலாம், அது மாதிரி தான் விக்கிபீடியா. அதனால் அந்த ஆதாரத்தை நம்ம வந்து சரியாக ஏற்றுக்கிட முடியாது. இதை வந்து சரியான அகழ்வாராய்ச்சி நடத்தி தான் இப்போ கட்டப்பட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இப்போதைக்கு நம்ம சுவராக சொல்ல முடியும், சிக்கந்தர் தர்கா பழமையானதா முருகன் கோயில் பழமையானதா பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் தான் பழமையானது. இதுக்கு நம்ம இன்னொரு ஆதாரம் காட்டலாம். இந்த இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கிங்கல்ல, இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் எடுக்கப்பட்டது. இது யாரால் எடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம். ஆனால் இந்த புகைப்படத்தில் மேலே மலையில் பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் தர்கா இருக்காது. உண்மையான ஃபோட்டோவை பார்க்கணுன்னா பிரிட்டிஷ் லைப்ரரியில் இப்போவும் நீங்கள் பார்க்கலாம். இரண்டு மதமும் பழைய போல் ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் நம்ம சேனலோட ஆசை. இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.